வாங்க எல்லாரும் நான் பிறந்த வீட்டை போய் பார்க்கலாம் வாங்க. ரொம்ப வருஷம் கழிச்சு நான் பிறந்த இந்த வீட்டை வந்து பார்த்ததுல எனக்கு ஒரு பெரிய அளவலாவிய மகிழ்ச்சி. இந்த இடத்துக்கு வந்தப்ப எனக்கு ஒரு சில விஷயங்கள் தோணுது. நான் பிறந்த இந்த வீட்டுக்கும் இன்னைக்கு நான் ஒரு மருத்துவராகவோ ஒரு எழுத்தாளனாவோ ஒரு சமூக சேவகனாவோ நான் அவதரித்த அப்படிங்கிறதுக்கான அடிநாதமே இந்த வீடு தான். ஏன்னா இந்த பூமி எனக்கான பிறப்பிடத்தை கொடுத்த இடமும் இதுதான். நம்ம பிறந்த வீடோ நம்ம இருக்கிற இடமோ வந்து நம்மளை தீர்மானிக்காது. நம்மளுடைய கல்வி அறிவு, நம்ம என்ன படிச்சிருக்கோம், நம்மளுடைய தகுதியை நம்ம எப்படி உயர்த்திக்கிறோங்கிறது மட்டும்தான் ஒருவருடைய வாழ்க்கையை தீர்மானிக்கும். ஸோ ஒரு கலெக்டர் இருக்காரு, அவருக்கு கொடுக்குற மரியாதையும் அவருக்கு கொடுக்குற அங்கீகாரங்களும் வேறையா இருக்கும். அதுவே வந்து ஒரு கூலி தொழிலாளிக்கு கொடுக்குற அங்கீகாரமும் அவருக்கு கொடுக்குற மரியாதையும் வேறையா இருக்கும். இந்த ரெண்டும் அவர்கள் செய்கிற தொழில் அவர்களுடைய கல்வி அறிவு சார்ந்து வேறுபடுமே தவிர இதை எல்லாத்தையும் தவிர்த்துட்டு அவர்கள் இருவரையும் ஒரு சேர நிப்பாட்டணும், இரண்டு பேரும் மனிதர்கள் என்ற வேறுபாடை தவிர வேறு எந்த வேறுபாடுமே அவர்களுக்குள்ள இருக்காது. அதைத்தான் ஐயன் வள்ளுவன் வந்து அழகா குரல்ல சொல்லியிருக்கார். பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்புவா செய்தொழில் வேற்றுமையான். பிறப்பால் அனைவரும் சமம், செய்யும் தொழிலின் வேறுபாடே ஒவ்வொருவரையும் பிரித்து காட்டும். எல்லாருமே சமம், செய்கிற தொழில் மட்டுமே வேறுபடும். சாதி மத பேதங்களினுடைய எல்லா வேறுபாடுகளையும் கலைந்து நாம் மனிதர்கள் என்ற ஒரே குடையின் கீழ் ஒன்றிணைந்து நிற்போம்.